அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து இப்போ இயற்கை தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping. Buymote e shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான பொருட்களுமே இந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இந்த ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற தாவரம் தும்பை செடி. இது வந்து இதோட தாவரவியல் பேர்னு பார்த்தா லியூகஸ் அஸ்பெரா. இது வந்து லாமியேசிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. இது வந்து ஒரு மருத்துவ மூலிகை செடியாகும். இந்த செடி வந்து 50 சென்டிமீட்டர் வரை உயரமாக வளரும் தன்மை கொண்டது. இதோட இலை, பூ, வேர் இது எல்லாமே வந்து மருத்துவ குணம் உடையது. இதிலே வந்து பெருந்தும்பை, சிறு தும்பை, கருந்தும்பை, மலைத்தும்பை, கவில் தும்பை, காசி தும்பை அப்படின்னு நிறைய வகை உண்டு. சித்த மருத்துவத்தில் நச்சு முறிவில் தும்பை வந்து தனித்த ஒரு இடம் பெறுகிறது. ஆயுர்வேத மருத்துவ முறையில் இதனை துரோண புஷ்பி என கூறுவர். தும்பைப்பூ உடல் உஷ்ணம் உண்டாக்குவதாகவும் மலமிளக்கியாகவும் பயன்படுகிறது. ஒற்றை தலைவலி, தலைப்பாரம், மண்டையில் நீர் கோர்த்து கொள்ளுதல், இருமல் போன்ற பிரச்சனைகளையும் தீர்க்கிறது. தும்பை இலைச்சாறை 3 சொட்டு மூக்கிலிட்டு உறிஞ்சி தும்மினால் தலையில் நீரோ கபால நீரோ மண்டை குத்தலோ மண்டை இடியோ குணமாகும். சுண்டைக்காய் அளவு ஒரு டம்ளர் பசும்பாலில் கலந்து 2 வேளை குடித்து வர மாதவிலக்கு ஒழுங்காக வராமல் இருப்பவர்களுக்கு முறையான மாதவிலக்கு ஏற்படும். தும்பை சாறும் வெங்காய சாறும் கலந்து 5 நாள் தர ஆசன புண் குணமாகும். தும்பை பூவையும் பெருங்காயத்தையும் அரைத்து சுத்தமான எண்ணெயில் கலந்து காய்ச்சி வடித்து வைத்துக்கொண்டு சொட்டு மருந்தாக காதிற்கு விட்டு வர காதில் சீழ் வடிதல் குணமாகும். தும்பை செடியை அரைத்து தேமல் உள்ள இடத்தில் பூசி வர தேமல் குணமாகும். தும்பை இலையை அரைத்து உள்ளுக்கும் கொடுத்து வெளியிலும் பூசினால் பூரான் கடி குணமாகும். அதனால் ஏற்பட்ட தடிப்பும் அரிப்பும் மறையும். தும்பை இலைச்சாறை தேன் கலந்து உள்ளுக்கு தர நீர்க்கோவை குணமாகும். தும்பை இலை, கீழாநெல்லி இலை இரண்டையும் சம அளவாக எடுத்து அரைத்து சுண்டைக்காய் அளவு ஒரு டம்ளர் பசும்பாலில் கலந்து 2 வேளை குடித்து வர மாதவிலக்கு ஒழுங்காக வராமல் இருப்பவர்களுக்கு முறையான மாதவிலக்கு ஏற்படும். 2 கைப்பிடி அளவு தும்பை பூவை 200 மில்லி நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி வைத்து கொண்டு தலைக்கும் தேய்த்து குளித்து வர தலைவலி, தலைப்பாரம், சைனஸ், மூக்கடைப்பு ஆகியவை சரியாகும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். தும்பை இருக்க தூர போகும் நோய்கள். Thank you.